பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீ புறப்படும் நாட்கள் வந்தது. ஆண்டவர் உங்களை சில நிறைய காரியங்களிலிருந்து வெளியே கொண்டு வந்து உங்களை மகிமையின் கானானுக்கு புறப்பட பண்ணுகிற மகிமையின் நாட்கள் இதோ வருகிறதுன்னு சொல்லி ஆவியான இன்னைக்கு உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். யாத்ராகமம் பன்னிரண்டு ஐம்பத்தி ஒன்று. அன்றைய தினமே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை அணி அணியாய் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அடிமைத்தனத்தின் எகிப்திலிருந்து நீ புறப்படும் நாட்கள் வந்தது. கர்த்தர் உங்களை சில காரியங்களிலிருந்து வெளியே கொண்டு வாரேன்னு சொல்றார். சகோதரி, உன்னோடு தான் பேசிட்டு இருக்காரு. இதுவரைக்கும் அடிமைத்தன நுகம் இருந்த வீட்டுக்குள்ள பிரச்சனைகள், இருந்த குடும்பத்துக்குள்ள பாதிப்புகள், பிள்ளைகளோடு பிரச்சனை, கணவனோடு பிரச்சனை, பல வருஷம் அடிமைத்தனம். எப்படி நானூற்றி முப்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டிருந்தார்களோ அதே மாதிரி நீங்க அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கீங்க. ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, I am lift up you. உன்னை நான் அதுல இருந்து தூக்கி, அடிமைத்தனத்திலிருந்து தூக்கி உன்னை நான் கானானுக்கு புறப்பட பண்ண போறேன். உன்னை கானானின் மகிமையின் அபிஷேகத்தை கொடுத்து அங்கு உனக்கு நிரந்தரமான ஒரு இடம், நிரந்தரமான அபிஷேகம். இது வரைக்கும் டெம்பரரியான பிளஸ்ஸிங், டெம்பரரியான ஆசீர்வாதம். ஆண்டவர் சொல்றாரு, இதோ நீ புறப்படும் நாட்கள் வந்து விட்டது. ஏனென்றால் சில காரியங்களை நான் அனுமதிச்சு உன்னைய என்னுடைய பிள்ளையா மாத்தி நான் என்னுடைய வழிக்கு நான் விரும்புறபடி உன்னைய கொண்டு வர்றதுக்காக நான் உன்னை புறப்பட பண்ண போகிறேன். இதுவரைக்கும் நீங்க பாடுபட்டு இருக்கிற இடத்துல இருந்து, வேதனைப்பட்டு இருக்கிற இடத்துல இருந்து ஆண்டவர் உங்களை புறப்பட பண்ணி மகிமையாய் அதிசயமாய் ஒரு இடத்துல உங்களை உட்கார பண்றேன்னு தீர்க்க தரிசனம் கர்த்தர் உங்களோட பேசிட்டு இருக்கார்.